Land dispute, like family problems, அதுக்கப்புறம் டெனண்ட்டுக்கும் ஓனருக்கும் நடுவில் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். இது வந்து எந்த டைமில் வந்து நம்ம கோர்ட் ரீச் அவுட் பண்ணணும், இல்லாட்டி ஒரு Advocate கிட்ட ரீச் அவுட் பண்ணணும், அதுக்கு ஏதாவது டைம் இருக்கு பண்ணு?
பிரச்சனை வந்தாலே நீங்கள் உடனே ரீச் அவுட் பண்ணலாம். பட் என்னென்னா அமிக்கபிளாக செட்டில் ஆகாத பட்சத்தில், எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலி கேஸில் ரெண்டு பேரும் சண்டை ஆயிடுச்சு, நீங்கள் கோர்ட் கேஸ் வரைக்கும் நீங்கள் போயிட்டீங்க. கோர்ட் கேஸ்க்கு போனதுக்கப்புறம் இல்லை வேண்டாம் நம்ம சேர்ந்து வாழலான்னா நீங்கள் சேர்ந்து வாழலாம். ஓகே, ஸோ இதுக்குன்னு டைம் லிமிட் வந்து கிடையாது. இல்லை முடியாது, சேர்ந்து வாழ முடியாது, நம்ம ரெண்டு பேரும் போய் பிரச்சனை கோர்ட்டில் தான் தீர்க்கணும் அப்படின்னும் போது நீங்கள் கோர்ட்டுக்கு அப்ரோச் பண்ணணும். இப்போ ஒரு டெனண்ட்டுக்கும் ஓனருக்கும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா we have tenancy act இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரியான டெனன்சி ஆக்ட் இருக்குது. ஸோ நம்ம அப்போது வந்து அதில் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு, அவங்க டெனண்ட்டாக இருந்தாலும் சரி இல்லை ஓனராக இருந்தாலும் சரி, ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு நம்ம வந்து என்னன்றதை வந்து பார்க்கலாம், கேஸை பற்றி என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம்.